தமிழகம் முழுவதும் ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்க பணியாளர்கள் மூன்றாவது நாளாக இன்றும் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்க பணியாளர்களாக பெண்கள் மட்டுமே பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் அடிப்படை ஊதிய உயர்வு, பணி பாதுகாப்பு, காப்பீடு, பயணப்படி உள்ளிட்ட பதினான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட தலைநகரங்களில் அவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருவாரூர் மாவட்டத்தில் மூன்றாவது நாளாக இன்றும் அவர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் முழக்கமிட்டனர். ஒவ்வொரு ஆண்டும் ஒப்பந்த அடிப்படையில் பணி அமர்த்துவதை நிறுத்திவிட்டு நேரடியாக நியமனம் செய்து பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.
போராடுவோம், போராடுவோம், அடி அடிப்படை உரிமையை பெறும் வரை போராடுவோம். ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார பணியாளர்களுக்கு பணி மதிப்பீடு அடிப்படையில் ஊதியம் வழங்க வேண்டும். வெளியேற்றப்பட்ட பணியாளர்களுக்கு மீண்டும் பணி வாய்ப்பு வழங்க வேண்டும்.
தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்துல கடந்த பதிமூணு ஆண்டுகளாக நாங்கள் பணிபுரிந்து வருகிறோம். எங்களோட அடிப்படை ஊதியம் உயராமலே இருக்குது. அதை அதை வந்து நாங்க அரசாங்கத்தோட பார்வைக்கு எங்களோட அரசு அதிகாரிகள் கொண்டுட்டு போகணும்னு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அடிப்படையா நாங்க எல்லா துறைக்கும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அனைத்து நலத்திட்ட திட்டங்களையுமே வந்து தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் மூலமா நாங்க தான் கொண்டுட்டு போய் பிஎம்பிசின்னு இருக்கோம், நாங்க தான் கொண்டு போய் சேர்க்கிறோம். அந்த செயல்பாடுகள் அனைத்தையும் கொண்டுட்டு போய் மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துற நாங்க வந்து பதின பதிமூணு ஆண்டுகளாக எந்த வசதியுமே இல்லாம, அடிப்படை உயர்வுகளோட இல்லாம ஊதிய உயர்வும் எங்களோட எங்களுக்கு கிடையாது. எங்களோட ஊதியத்திற்கான உயர்வு வந்து பிஎல்எஃப் மூலமா தான் கொடுக்குறாங்களே தவிர எங்களோட அக்கௌண்ட் வங்கி கணக்கிற்கு நேரடியா வைக்க மாட்டேங்கிறாங்க. எங்களோட கோரிக்கைகளை வந்து அரசாங்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும், எங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறது தான் எங்களோட முதல் கட்ட நடவடிக்கையா நாங்க இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கோம். காலவரை இல்லாம நாங்க இதை நடத்த தான் போறோம்.
இன்னைக்கு வந்து கிராமப்புறங்கள்ல நிறைய மைக்ரோ ஃபைனான்ஸ் ஒழிச்சு ஏழை பெண்கள் வந்து வாழ்வாதாரத்துல முன்னேறி அவங்க பசங்க எல்லாம் படிக்க வச்சிருக்காங்கன்னா எங்களோட முழு உழைப்பு தான். இன்னைக்கு அவங்களுக்கு தேவையான நிதி வசதி செய்து தர்றது, தொழில் பயிற்சி கொடுக்கறது, அவங்க திறன் மேம்பாடு அடைய செய்யறது எல்லாமே எங்களுடைய பணிகள் தான். எங்க நிர்வாகத்திலேருந்து எங்களுடைய பணியை வந்து அரசாங்கத்துல எடுத்து சொன்னா மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். ஆனா அதை சொல்ல மறுக்கிறாங்க. அதுக்காக தான் வந்து நாங்க எங்க பணியை வந்து மூணு நாளா நிறுத்தி வச்சிருக்கோம். இதையும் வந்து அரசாங்கத்திட்ட அவங்க இன்னும் கொண்ட சேர்க்கல. நாங்க மூணு நாளா வேலை நிறுத்தத்துல இருக்கோங்கிறதே இன்னும் வந்து தமிழக அரசுக்கு தெரியல. அதை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வேலை நிறுத்த போராட்டம் பண்றோம்.
புதுக்கோட்டையில் போராட்டத்தில் ஈடுபட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணி நிரந்தரம் மற்றும் ஊதிய உயர்வை வலியுறுத்தி முழக்கமிட்டனர். இதேபோல தென்காசியில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாங்கள் வந்து இப்போ எங்களுடைய எம்டி மேடம் வந்து அவங்க வந்து செய்யக்கூடிய நபர் தான். நாங்கள் புதுவாழ்வு திட்டத்தில் ஆல்ரெடி ஏற்கனவே இருந்தோம். அந்த ஸ்டாஃப் எல்லாமே அந்த மேடமும் இருந்தாங்க. இப்போ எல்லா ஏபிஓக்குமே எல்லா ஸ்டாஃபுக்குமே இத்தனை வருஷம் செய்யாத ஒரு இதை வந்து அந்தந்த மாவட்டத்துக்கு இவங்க பணிமாற்றம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அதனால் மேடம் அவங்க இருக்கையிலே வந்து எங்களுக்கும் இந்த அரசு இருக்கையிலேயே எங்களுக்கான கோரிக்கைகளை கொஞ்சம் நிறைவேற்றி தருவாங்கிற அடிப்படையில் தான் வந்து நாங்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபடுறோமே தவிர அவங்களுக்கு ஆப்போசிட்டாவோ அரசுக்கு ஆப்போசிட்டாவோ நாங்கள் செய்யலை. எங்களோட சம்பளம் வந்து ஒரு வட்டார நல கூட்டமைப்போட வங்கி கணக்குக்கு வந்து அவங்க தான் எங்கள் அக்கௌண்ட்டுக்கு போடுறாங்க. எங்களுடைய வங்கி கணக்குக்கே வந்து அரசு வந்து நேரடியாக வந்து எங்களுக்கு வங்கி கணக்குக்கே செலுத்தணும் அப்படிங்கிறதை நாங்கள் அந்த இடத்துல வலியுறுத்துகிறோம் சார்.
நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை பணியில் ஈடுபடுத்தப்படும் தங்களுக்கு காப்பீடு, மகப்பேறு விடுப்பு உள்ளிட்ட எந்த உரிமைகளும் வழங்கப்படுவதில்லை என்றும் குற்றம் சாட்டினர்.